உயர்நிலைப் பள்ளியில் மயிலப்பபுரத்தில் எட்டாம் வகுப்பு பயின்று வருகிறேன். Derrida வாசகர் வட்டம் சார்பாக நான் படித்த புத்தகம் கோடுகள் இல்லாத வரைபடம், மார்க்கோபோலோவின் நெடுபயணம். மார்க்கோபோலோ மார்க்கோபோலோ வெனிஸ் நகரில் பிறந்தார். அவர் பா வாழ்நாளில் பாதியை பயணத்தில் கழித்தார். பா அதற்கு முக்கிய காரணம் மார்க்கோபோலோவின் அப்பா. மார்க்கோபோலோ ஒரு நாள் பயணம் சென்றிருக்கும் போது அவர் அவர் உடம்பு சரியில்லாமல் உடல் நலம் இல்லாமல் ஆனார். அப்போது அவர் முயற்சி செய்தார். ஆறு வருட காலம் கழித்து ஐயாயிரத்தி அறநூறு மைல் பயணம் செய்து சீனாவை அடைந்தார். சீனா சீன அரசரான குப்லா கான் அவரை வரவேற்றார். குப்லா கான் மார்க்கோபோலோவிடம் வாழ்க்கை முறையை கேட்டார். மார்க்கோபோலோ சொன்னார், லத்தீன், பிரெஞ்சு, இத்தாலி போன்ற நிறைய மொழிகள் எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னார். மார்க்கோபோலோ குப்லா கானும் நெருங்கிய நண்பர்களாயினர். நன் மார்க்கோபோலோ மா குப்லா கானுக்கு ஏதாட்டும் உதவி வேணுமான்னு கேட்டார். குப்லா கான் சொன்னார், என் நாட்டில் ம கிறிஸ்துவ மதத்தை பரவ வேண்டும் அப்படின்னு சொன்னார். மார்க்கோபோலோ அதுக்கு நான் பரவுதேன் அப்படின்னு சொல்லி பயணத்துக்கு சென்றார். அப்பஞ்சில் அவர் மார்க்கோ குப்லா கான் மார்க்கோபோலோக்கு தூதுக்குழுவையும் அரசு முத்திரையையும் கொடுத்தாரு. அப்பஞ்சில் மார்க்கோபோலோ பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கஞ்சில நைட்டு போல் வழி தவறி பாலைவனத்தில் போய் இருந்தார். பாலைவனத்தில் போய் அவர் ரொம்ப பயமாகவே இருந்தார். அங்கே வந்து நிறைய பேர் இறந்து போன நினைவு அவருக்கு வந்தது. அப்பஞ்சில் அவர் வந்து பயந்துட்டு இருக்கஞ்சில கொஞ்சம் தூரம் நடந்து போஞ்சில ஒருத்தர் மயங்கி இருந்தார். அவரை வந்து காப்பாற்றினார். அதுக்கப்புறம் அவர் வந்து இவரை வழி அனுப்பினார். சீனாவை வந்து இவர் அடைஞ்சார். அதுக்கப்புறம் மார்க்கோபோலோ நினச்சார், நான் சீனாவிலேயே நிறைய நாள் தங்கிட்டேன், இனிமேல் வெனிஸ் போவோம்னு சொல்லி வெனிஸ்க்கு போஞ்சில ஒரு யுத்தம் நடந்துச்சு. அதில் மார்க்கோபோலோ வந்து சிறை கைதியானார். சிறை கைதியாகி சிறையிலே இருக்கஞ்சில அவர் பயணம் செஞ்சதை வந்து அவர் ஒரு புத்தகத்தில் எழுதினார். அது அது வந்து லாஸ்ட்டில் எழுதுனது, என் மனதில் பதிந்ததை அப்படியே எழுதிவிட்டேன் அப்படின்னு சொல்லி எழுதினார். ஒரு மனிதனின் வாழ்வு அனுபவங்கள் என்ற வரையில் இந்த புத்தகம் மிக முக்கியமானது. நன்றி.